நல்ல ஆக்டிங், சூப்பரான படத்தை இருக்கு. இந்த படத்தை பார்க்க சீக்கிரமா வாங்க. செம்மையா இருக்கு படம், சூப்பரான படம். இந்த படம் ஹவுஸ்ஃபுல்லுங்க.
ஹவுஸ்ஃபுல்லுங்க.
இந்த படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணிட்டு பாருங்க.
பாலா படம் நல்லா இருந்துச்சு. ஒரு சின்ன திரையில இருந்து இப்ப வெள்ளித்திரைக்கு வந்திருக்காரு. ரொம்ப சூப்பரா ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு ஹீரோவா காமெடியா இருந்துட்டு இப்ப அவரை ஹீரோவா பார்க்கும்போது நல்லா இருந்தது. ஃபேமிலி படமாவும் இருக்கு. கண்டிப்பா இந்த படத்தை பார்த்துட்டு வரவங்க ஃபைனலா அழுதுட்டு தான் வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு.
பாலா வந்து எல்லாரையும் சிரிக்க வைக்கிறது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும் நீங்க நினைச்சிருக்கீங்க. இந்த படத்தை போய் பாருங்க, எப்படி அழ வச்சிருக்காரு ஒவ்வொருத்தரையும். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த காலத்து வயசு பசங்களாம் இன்னைக்கு ஒரு பொண்ணு நாளைக்கு ஒரு பொண்ணு காதல் சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா டேரக்டர் அவர் அனுபவப்பட்டாரா அனுபவப்படலையான்னு தெரியல. ஒரு ட்ரூ லவ்னா என்னங்கிறத பக்காவா காமிச்சிருக்காரு.
ஒரு ஹீரோக்கான ஸ்கோப் கொடுத்துருக்காரு.
ஒரு ஹீரோக்கான ஸ்கோப்னா பாலா ஆல்ரெடி ரியல் லைஃப்ல ஹீரோவா வாழ்ந்துட்டு இருக்காரு. பட் அவருக்கான ஸ்கோப் இந்த படத்தோட அவரோட லைஃபை விட இந்த படம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா போகும்.
சாங்லாம் மனசுல நிக்குது.
சாங் வந்து ஒவ்வொரு சுச்சுவேஷன் இந்த மாதிரி சாங். அந்த யுவன் சார் எடுத்துட்டு வராருங்க பாருங்க அந்த பிஜிஎம்ல, அந்த இடத்துல மியூசிக் டேரக்டரும் டேரக்டரும் பக்காவா டாப்ல.
வழக்கம் போல காமெடியாவே பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இந்த இதுல எப்படி
காமெடி கலந்து சீரியஸான படம். காமெடி கலந்து சீரியஸான படம். ஏன்னா சீரியஸா எடுத்துட்டு போனா நல்லா இருக்காது, காமெடி எடுத்துட்டு போனா நல்லா இருக்காது. இது காமெடி கலந்து சீரியஸ் படம்.
ஃபைட்லாம் எப்படி?
ஃபைட் வந்து அவ்வளவா தேவைப்படல, பட் தேவைப்படுற இடத்துல நல்லா போயிட்டு இருக்கு.
உங்களுக்கு பிடிச்ச சீன் எதை சொல்லுங்க?
எனக்கு பிடிச்ச சீன் தான் செகண்ட் ஹாஃப்ல ஒவ்வொரு சீனும் பிடிச்ச சீன் தான். செகண்ட் ஹாஃப்ல ஒவ்வொரு சீனும் பிடிச்ச சீன் தான். செகண்ட் ஹாஃப்ல எந்த குறையும் இல்ல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அந்த பேக்ரவுண்ட் புரியறதுக்கு உங்களுக்கு டைம் ஆகும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எந்த குறையும் கிடையாது. ஆனா அந்த பேக்ரவுண்ட் புரிய டைம் ஆகும். ஆனா ரெண்டுமே வேற லெவல்.
சாங்லாம் எப்படி?
சாங் நல்லா இருந்துச்சு. சாங்கும் புதுசா வந்த ஹீரோயினும் நல்லா இருக்காங்க.
ஃபைட்லாம் எப்படி?
ஃபைட் வந்து ஒரு 2 ஃபைட்டு தான் இருந்துச்சு. பட் சென்டிமெண்ட் ரொம்ப லவ் அஃபெக்ஷன்.
படத்துல என்னதான் சொல்ல வர? படத்துல என்னதான் சொல்ல வர?
படத்தோட கதைன்னு பார்த்தோம்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு லவ்வா அஃபெக்ஷனா பணம் பணம் பணத்து பின்னாடி போகாம ஒரு லவ்வுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு அப்படின்றத ஒரு அன்புக்கு காட்டுறதுக்கு இந்த படம் நல்லா இருக்கு.
இந்த படம்
இந்த கிளைமேக்ஸ் சீன்லாம் வேற லெவல். ஒரு ஃபர்ஸ்ட் படம் நடிச்ச மாதிரியே இல்ல பாலானா, வேற மாதிரி பண்ணிட்டாரு. கத்தி கத்தி வாய்ஸே போயிடுச்சு எல்லா சீனும். கவுண்ட் எல்லாம் செம்ம கவுண்ட். நான் ஒரு
படம் எப்படி?
நல்லா இருக்கு.
நல்லா
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு படம். ஹீரோ செம ஆக்டர், எல்லாருமே அங்க நடிச்சவங்க கதைக்கு ஏத்தாப்புல எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு படம், செமையா இருக்கு எல்லாம்.
சாங்லாம் மனசுல நிக்குது.
இந்த மாதிரி கிளைமேக்ஸ்ல ரொம்ப எமோஷனல் ஆக்கிட்டாங்க. நான் சொல்லுவாங்க இந்த மாதிரி நம்ம ஜென்சி எல்லாம் புரியாதுன்னு. உண்மையிலே எல்லாருக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு செம்ம லவ் ஸ்டோரி பார்த்தது நல்லா இருக்கு ப்ரோ. இல்ல ப்ரோ, உண்மையா சூப்பரா இருந்துச்சு. அதோட சேர்த்து எப்படி சொல்றது, அந்த பெரிய ரோல் பண்ண காந்தி ரோல் பண்ணார்ல, அவர்லாம் செம்மையா பண்ணிட்டாரு. ஃபுல்லாவே படம் வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் ஜாலியா போயிட்டே இருந்துச்சு. ரொம்ப ஸ்லோவா இருந்துச்சு. என்னடா அப்படி போகுதுன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஃபன்னு அப்படியே கிளைமேக்ஸ் எமோஷனல் ஆக்கி செமையா பண்ணிட்டாங்க ப்ரோ. ஃபேமிலியோட ஜாலியா வந்து பார்க்கலாம். எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆனா அதே மாதிரி இந்த படமே நல்லா ஓட வச்சா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி படம்லாம் இல்ல எடுக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அதே மாதிரி ஷெரீஃப் படம் போன படம் ரணம், அது வந்து பெருசா போகல, பட் அது சூப்பர் படம். அதுக்கு வந்து இந்த படம் அவரோட நெக்ஸ்ட் ஸ்டெப் சூப்பரா எடுத்திருக்காரு. காமெடி ஜஸ்ட் அண்ட் ஒரு நல்ல எமோஷன், ஃபேமிலியோட பார்க்கணும், நல்ல படம்.
அவருக்கு வாய்ப்பு நிறைய வரும்.
கண்டிப்பா வரும். அதை சேர்த்து எல்லாருமே, அதாவது ஹீரோ மட்டும் இல்ல, எல்லா பண்ண எல்லா ரோலுமே சூப்பரா இருந்துச்சு. அண்ட் ஹீரோனி மேம் ரோல் செம்மையா இருந்துச்சு. நிறைய படம் வரும் அவருக்கு.
சாங்லாம் எப்படி மனசுல நிக்குது?
உண்மையிலேயே அந்த கிளைமேக்ஸ் வந்து ஒரு படம் முடிஞ்சு அந்த ஒரு செகண்ட் வரும்போது அந்த like ஒரு மேம்க்கு ஒரு ப்ராப்ளம் வரும். அது வந்து சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அந்த எமோஷன் வந்து யுவன் வாய்ஸ் செம்மையா இருந்துச்சு அது பார்க்கும்போது.
உங்களுக்கு பிடிச்ச சீனா எதை சொல்லுங்க?
எல்லாமே படம் ஃபுல்லாக பிடிச்சிருச்சு. ஆனால் ரெண்டு சீன், ஒன்று வந்து ஒரு சேசிங் சீன் மாதிரி வரும், பணம் மாத்திரன்னு சொல்லி ஒரு சேசிங் சீன். அதுவும் அப்புறம் கிளைமேக்ஸ் ஷாட் ஒன்று இருக்கும். அதாவது பாலா டயலாக் பேசின அப்புறம் ஒரு ஷாட் வரும். அந்த ஷாட் வந்து சத்தியமா சொல்றேன், அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு.